உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த பதிவிடுகிறேன். காரணம் என்னன்னா, நிறைய பூஜைகள் இருந்தது, ஹோமங்கள் அதிகமாக இருந்தது, முக்கியமான தொழில் வளர்ச்சிக்கு உண்டான ஹோம பூஜைகள் எல்லாம் அதிகமாக இருந்தது. அதனால் எனக்கு இடையில விடைவிடாமல் கொஞ்சம் வீடியோ பதிவுகள் இட முடியவில்லை. என்னுடைய பதிவுகளை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். இணையதளங்களிலே எத்தனையோ விதமான ஜோதிட கருத்து கணிப்புகள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்பப்போ ஒவ்வொரு மாதமும் கிடைத்து கொண்டிருக்கிறது. பல வல்லுநர்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். அதை பயன்படுத்தி கொண்டு வெற்றி அடைந்தவர்களும் நிறைய பேர் உண்டு. என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஒன்றை சொல்லுகின்றேன். நான் வாக்கிய பஞ்சாங்கமோ திருக்கணித பஞ்சாங்கமோ அல்லது வார்ஷிக பஞ்சாங்கமோ இதெல்லாம் நான் பார்ப்பதில்லை. ஏன்னா நான்கு வேதங்களையும் தெரிந்து கொண்ட ஒருவன் வேத பஞ்சாங்கத்தை பயன்படுத்தியே மக்களுக்கு நன்மை தீமைகளை சொல்ல வேண்டும். நான் அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு பதிவுகள்லையுமே நான் சொல்லுவது. அதை ஃபாலோ பண்ணக்கூடிய என்னுடைய ஃபாலோவர்ஸ் அத்தனை பேரும் வெற்றியில் தலைத்து நிற்க வேண்டும், தரித்திரம் ஒளிந்து ஒரு உயர்ந்த நிலையை ஒரு தனவானாக மாற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் என்னுடைய பதிவுகளில் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையிலே நன்மை தீமைகளை முன்னெச்சரிக்கையாக சொல்லுகின்றேன். அந்த வகையில் இந்த பதிவிலே விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த புதிய ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சொல்லுகின்றேன். ஏன்னா இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டில் மூன்று விதமான கிரக பயிற்சி உண்டு. நான்குன்னு கூட சொல்லலாம். சனி பகவான், குரு, அதுபோல ராகு கேது. இது இல்லாமல் குரு வக்ரமாய கடகத்துக்குள்ளே பூந்து திரும்பவும் வருகின்ற காலமெல்லாம் இந்த ஆண்டு இருக்கிறது. அதனால தான் ஒரு சிறப்பான பிளானட்டோட வைப்ரேஷன் பூமிக்குள்ளே பூமியில் வாழக்கூடிய அத்தனை சீவராசிக்கும் விசேஷமான ஒரு மனநிலையை தரும் அப்படிங்கிறது வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் முன்னோர்கள் சொல்லி வைத்த குறிப்பு. அந்த வகையில் விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு தான். ஆனால் கவனத்தோடு கையாள வேண்டும். இப்போ சிறப்பான ஆண்டுன்னு சொல்லிட்டு கவனமாகவும் இருக்கணும்னு சொல்கிறீங்களே சாமிஜி அப்படின்னு சொன்னால், கிரகத்தின் பெயர்ச்சிகளெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறது. அதில் ஒரு விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஆனால் எது எதில் சிறப்பான முன்னேற்றம்? வெளிநாடுகளுக்கு சென்று கருத்தரங்கங்கள் பயில்வது அல்லது கல்வி பயில்வது அல்லது வெளிநாடுகளிலே ஒப்பந்தங்கள் அடிப்படையில் தொழில் செய்யக்கூடியவா விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றமும் ஒரு நல்ல லாபமும் காத்திருக்கு. அதே நேரத்தில் குடும்ப உறவுகள், விட்டு போன உறவுகள் இதெல்லாம் ஒன்று சேருவது. அதே போல குடும்பத்துக்கு நாம் முக்கியமான செயல்பாடுகள்லாம் எதெல்லாம் பாக்கி இருந்ததோ அதெல்லாம் செய்யக்கூடிய யோகங்கள் இந்த ஆண்டு இருக்கிறது. மனநிலையில சில தடுமாற்றங்களும் வருவதற்கு உண்டான காரணம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்குள்ள கேது பகவான் போகிறார். அதீத சிந்தனையை தருவார். விருச்சிக ராசிக்கு அதீத சிந்தனையை தருவார். இப்ப எட்டாம் இடத்துல குரு தான் நீங்க யோசிக்கணும். அப்ப விருச்சிக ராசிக்கு எட்டுல குரு இருக்கிறது ஒரு விதமான அஷ்டமத்தை தரும். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு மறைவை தரும். எப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத எதிரி நம்ம கூடயே இருப்பான்னு அர்த்தம். மற்ற கிரகங்களால விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு பொன்னான காலம்தான், ஒரு ஏற்றமான காலம்தான். குடும்பத்தில் குதூகலம் ஏற்பட போகிறது, பயணங்களால் வெற்றி கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஒரு முடிவுக்கு வருகின்ற காலமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் மறைந்து நிற்பான் எதிரி. கண்ணுக்கு இவன் தான் நமக்கு கெடுதல் பண்ணானா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. நல்லவனை போல் நம் கூடவே இருப்பான், அவன் தான் எதிரி. இது மட்டும்தான் நீங்க கவனம் செலுத்தணும். அப்போ நாம எப்பவுமே விழிப்போடு இருக்க வேண்டும். விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, விழிப்போடு இருக்க வேண்டும். ஆனால் வெற்றிகள் உயர்வான ஒரு நல்ல உயர்தரத்தை தருகின்ற அளவிலே செல்வ வளம் பெருகுவது, தொழில் வளம் பெருகுவது, அன் அண்டை நாட்டவரோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு தொழிலை பெருக்குவது, இதெல்லாம் தானா நடக்கும். அதே போல நிழலைப் போலவே கூடவே இருப்பான் எதிரி. எதிரி கண்ணுக்கு தெரியவே மாட்டான். அதில் மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். அப்ப விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அப்ப கவனம் எதுல? அதே போல வண்டி வாகனங்கள்ல தனிப்பட்ட முறையில வாகனங்களை இயக்கும் போதும் கவனமாக இருக்கணும்.
மற்றபடி விருச்சிக ராசிக்காரா எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பட்டுன்னு கோவப்படக்கூடிய நபர்கள் நீங்கள். அதே நேரத்தில் அழுதுட்டா அள்ளி கொடுக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். அதே போல ஒரு ஒரு கரிமித்தனமான செலவுகள் செய்ய மாட்டீங்க. அள்ளி செலவு பண்ணக்கூடிய மனோபலம் படைத்தவர்கள், தைரியம் படைத்தவர்கள். யாரையும் நம்பி இருக்க மாட்டீங்க. போனால் போட்டும் போடா நான் பார்க்காததா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகப்படும் இந்த ஆண்டு. அதிலெல்லாம் ஒரு குறையும் இல்லை. தொழில் தானாக வளரும். நீங்கள் ஒரு கோடு போட்டால் ரெண்டு கோடு உருவாகக்கூடிய அளவில் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க போகுது விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே. அப்போ இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்? கவனம் எதுக்குள்ளே இருக்கணும் தெரியுமா? பிள்ளைங்க விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்க விஷயத்திலையும் கவனமாக இருங்க. வார்த்தைகளை கவனமாக பேசுங்க. நண்பர்களாக இருந்தால் நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருங்க. வார்த்தைகள் பேசும்போது யோசித்து பேசுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நானாச்சு நான் பார்த்துக்கிறேன், இவன் தருவான், நான் சொல்கிறேன், அவனை அவனுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன், அதனால் நீ அவனுக்கு கொடு அப்படின்னு போய் மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா உங்களை சிக்க வச்சுட்டு வாங்கிட்டு போயிடுவான், அதுக்கப்புறம் நீங்கள் தான் கட்டணும். அதே போல் உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்குவதற்கு அழுது நாடகமாடி, ஐயோ என் உயிர் போகிறதே, எனக்கு அதாயிடுச்சு இதாயிடுச்சு அப்படியே நம்ம முன்னாடி படுத்து உருண்டு கூட நம்மகிட்ட இருக்கிற பணத்தை வாங்குறதுக்கு துரோகி காத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே தெரிந்து கொள்ளுங்கள். வேதங்கள் பொய்த்து போனதல்ல. வேதங்களை யார் வேணாலும் படிக்கலாம். சரியா பயன்படுத்தி கரெக்டாக கணக்கிட்டு மக்களுக்கு எடுத்து சொன்னா மக்களுடைய வாழ்க்கையில செல்வம் பொங்கும், மனநிறைவு கிடைக்கும் என்பதுதான் சாஸ்திர விதி. இன்னைக்கு உலக நாடுகள்லாம் நம்மளை பார்த்து உயர்ந்து போகுது அப்படின்னு சொன்னா எதுல நினைக்கிறீங்க? ஒன்று கூடி வாழுகின்ற கலாச்சாரம், நாம் பின்பற்றுகின்ற அந்த ஆன்மீக சினோன்மணின்னு கூட சொல்லலாம். வியந்து பார்க்கறது அது ஒன்றுல தான். மற்ற எல்லா விதத்திலையும் குட்டி குட்டி நாடெல்லாம் நம்ம நாட்டை விட சின்ன சின்ன நாடெல்லாம் உயர்ந்த அளவுக்கு வெற்றிகளை பெற்று பெருங்கொண்ட செல்வந்து செல்வ வளம் படைத்த நாடாக இருக்கிறது. ஆனால் நாம் கூட இருக்கிறவனை நம்பி ஏமாந்து போகிற ஆள்களாக இருக்கிறதுனால நம்ம நாடு இன்னும் பின்தங்கியே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் யோசிங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியும் நடக்கத்தான் செய்கின்றது. நாம் திறமையோடும் தன்னம்பிக்கையோடும் முழுமூச்சாக நூறு சதவீத உழைப்பை போட்டால் எந்த பிளானட்டும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. எதிரி கூட மடங்கி போவான். அதனால் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
சொந்தம் பந்தங்களை நிச்சயமாக தூர வைங்க. யாரா இருந்தாலும் கவனமாக யோசித்து பேசுங்கள். இதை நீங்க சரியா செய்துட்டா விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக சொல்லுகின்றேன், உங்களுக்கு இந்த ஆண்டு மன நிறைவை தருகின்ற ஆண்டாக இருக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொண்டு, இதே போல நல்ல தகவலுக்காக காத்திருங்கள். முக்கிய செய்தியோடு திரும்பவும் சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.